இப்போ ரீசெண்டாக சிங்கர் சுசித்ரா வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் மேலே குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சுஷி லீக்ஸ்க்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது. கார்த்திக், தனுஷ், த்ரிஷா அண்ட் அவங்க கேங் தான் வந்து என்ன மாட்டி விட்டுட்டாங்க, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் வந்து ஓரின சேர்க்கையாளர், அதனால தான் நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்து பட்டியலின மக்களை பற்றி ரொம்பவே தப்பாக பேசியிருந்த மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வைரலாக ஷேர் ஆச்சு. இதை தொடர்ந்து கார்த்திக் வந்து சுசித்ரா மேலே மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தாரு. இந்த ஒரு வழக்கை விசாரித்த நீதிமன்றம் வந்து சுசித்ராக்கு இடைக்கால தடை வந்து விதிச்சிருந்தாங்க. கார்த்திக் குமாரை பற்றியோ வேறு எந்த செலிபிரிட்டிஸை பற்றியோ நீங்கள் இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு வழக்கை பற்றின அடுத்த கட்ட விசாரணையாக ஜூலை மாதம் தள்ளி வச்சிருந்தாங்க. இந்த ஒரு ஜட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா சுசித்ராக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நடிகை த்ரிஷா வந்து போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன இவ்வளோ விஷயம் வந்து த்ரிஷாவை பற்றி சுசித்ரா வந்து பேசியும் எதுவுமே த்ரிஷா பதிலே சொல்லலை அப்படின்னு த்ரிஷாவோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஈக்கராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் த்ரிஷாவை பற்றி யார் என்ன தப்பாக பேசியிருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்துருவாங்க த்ரிஷா. ஸோ வந்து இப்போது சுசித்ராக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்க இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து ஒரு பாடி பில்டர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதை பற்றி எதுவுமே ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி ஒரு மில்லினியர் வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பால் விளையாடுறதை பற்றி NBA player யாருமே ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. ஆனால் கீழ்த்தரமான மக்கள் மட்டும் ஏதாவது கீழ்த்தரமாக யாராவது இருந்தால் ஏதாவது பற்றி பேசிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு பதிலடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுசித்ராக்கு த்ரிஷா கொடுத்த பதிலடி. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.